Praise the Lord. தேவாதி தேவனுடைய உன்னதமான பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவரை அதிகமாக துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளாகிய உங்களையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். மெய்யாகவே ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் தாழ்மையாய் காணப்படும் போது அவர் நம்மை நோக்கி பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த அதிகாலை நேரத்தில் நம்முடைய தியானத்துக்காக எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கும் இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாயிருக்கிறேன், எப்ராஹிம் என் சிரேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். தேவனாகிய கர்த்தருடைய வழி நடத்துதலை குறித்து நாம் படிக்கிறோம். ஆண்டவர் நம்மை வழிநடத்தினால் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், அற்புதமாய் நம்மை வழிநடத்தக்கூடியவர். இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது ஆண்டு காலம் வனாந்திரத்தில் வழிநடத்தினார். தண்ணீர் கிடைக்காது, ஆகாரம் கிடைக்காது, ஒன்றுமே கிடைக்காது. ஆனாலும் நாற்பது ஆண்டு காலம் கன்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்தார். தூதர்கள் சாப்பிடுகிற அப்பத்தை ஒவ்வொரு அதிகாலையிலும் கொண்டு கொடுத்தார். அவர்கள் வஸ்திரம் பழசாய் போகவில்லை, அவர்கள் பாதரட்சையின் வார் அறுந்து போகவில்லை. இப்படி அவர்களை மிகவும் நேர்த்தியாய் தம்முடைய மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் கர்த்தர் நடத்தினார். இதுபோல தான் நம் ஆண்டவர் நம்மையும் வழி நடத்தும் போது எந்த ஒரு குறைவும் இல்லாமல் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அவர் சொல்லும்போது பாருங்க, முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் அழுகையோடு சேர வேண்டும், விண்ணப்பத்தோடு சேர வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மன உருக்கமுள்ள தேவன். நாம் அவருடைய சமூகத்தில் அழுது கெஞ்சி கேட்கும்போது அவர் தயவாய் நமக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவன். அதான் சங்கீதத்தில் படிக்கிறோம், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஒரு நொறுங்குண்ட இருதயத்தோடு ஆண்டவரிடத்தில் சேரும்போது ஆண்டவர் நமக்கு சமீபமாய் இருந்து உத்தரவு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர்களை வழிநடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான பாதையிலே நடக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தண்ணீருள்ள நதிகள் அண்டை என்று சொல்லும்போது அது செழிப்பான அனுபவங்களை காட்டுகிறது, செழிப்பான பிரதேசத்தை காட்டுகிறது, செழிப்பான இடங்களை காட்டுகிறது. இதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் நம்மை வழிநடத்தும் போது ஆம், செழிப்பான ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்விலே உண்டாகும் என்கிறதில் சந்தேகம் இல்லை. இன்றைக்கு கூட சபைக்கு வருகிறவர்களை நாம் பார்க்கிறோம். எவ்வளோ வேதனையோடும் கஷ்டத்தோடும் நாம் இல்லாமையிலே கடந்து வருவார்கள். ஆனால் அவர்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது, தேவ சமூகத்தில் வந்து ஆண்டவருடைய திருமுகத்தை பார்க்கும்போது ஆண்டவர் அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு செழிப்பான இடங்களில் வழிநடத்தி அவர்களை தழைக்க பண்ணுகிறார். அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறார். இதை குறித்து அறியாத உலக மனுஷன் என்ன சொல்லுகிறான்? இவங்களுக்கு அமெரிக்காவிலிருந்து பணம் வருகிறது என்று சொல்லி உலக பிரகாரமான தன்னுடைய அறிவுக்கேற்ற காரியங்களை பிரதிபலித்து பேசிவிடுகிறான். ஆனால் உண்மையாகவே என்ன நடக்கிறது என்று அருமையான தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் தெரியும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அமெரிக்காவில் இல்லை, அவர் பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். அங்கிருந்து எல்லா ஒத்தாசைகளையும் நமக்கு அனுப்பி நம்மை ஆசீர்வாதத்தில் வழி நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். சங்கீதம் நூற்றி ஏழு முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர் அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மா மாற்றினார். மாற்றி அவர் அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறார். பாருங்க, வறண்ட நிலத்தை நீரூற்றாக அவர் மாற்றுகிற தேவன் என்று பார்க்கிறோம். இன்னும் சங்கீதம் நூற்றி பதினான்கு எட்டாவது வசனத்தில் அவர் கண்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். கண்மலையை கற்பாறை தண்ணீர் தடாகமாக நீரூற்றாக அவர் மாற்றுகிறார். அதாவது அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்கள் இல்லாமையிலே உங்களுக்கு உதவி செய்யும்படி, உங்களுடைய வனாந்தரமான ப அனுபவத்தில் உங்களுக்கு உதவி செய்யும்படி இந்த ஆண்டவர் மாத்திரம்தான் வல்லவராய் இருக்கிறார் என்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினோராம் வசனத்தில் படிக்கிறோம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்த வல்லவர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உன்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமான பாதையில் நடத்தி ஆசீர்வாதமாக வைப்பார். அப்படி இந்த நாளும் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும்படி கர்த்தரை நாம் பற்றிக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அற்புதங்களை அதிசயங்களை செய்து எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை நீதியின் பாதையிலே நடத்தி வருகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே கர்த்தாவே நீரூற்றுகள் அண்டையில் நடத்துகிறவர், நதிகள் அண்டையில் நடத்துகிறவர், செமையான பாதையில் நடத்துகிறவர் ஆண்டவரே. இந்த மேன்மையான அனுபவம் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வேண்டும் ஆண்டவரே. இந்த கா காலை நேரத்தில் அந்த அனுபவத்தை பெற்றவர்களாக ஆண்டவருக்காக நாங்கள் ஜீவிக்க கிருபைதான். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.